நியாயமே இது பொய்யடா, காற்றடைந்த பையடா.
போட்டப்பா பதினோரு மணிக்கும் போகிறேன். பரவாயில்ல, அவங்க சொல்கிறது இல்லாத டைமில் போவாங்க.
மாயனார் குழவன் செய்த மண்பாண்டமே இதுவோடடா. மாயனார் குழவன் செய்த மண்பாண்டமே இதுவோடடா.
ஆஹா போத
ஓடடா.
ஆ டெய்லி போத டெய்லி உட்காந்து
ஏய் பிரகாஷ், அவன் யாருன்னு தெரியலடா உனக்கு? எப்படியா பையன் கம்முனுறான்.
சரி தம்பியா அம்மா வெயிட் பண்ணி
உள்ள போயிட்டு
உள்ள போயிட்டுனா வேலை கா வேலை காட்டுறது உள்ள.
கண்ணுக்கு தெரியாத காற்று, இந்த உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கூடு. மனிதன் உயிரும் கண்ணுக்கு தெரியாத காற்று.
ம் சொல்லு
பரசுராமன் எப்படியா பையன்?
இந்த உடல உயிரம் சேர்ந்ததுதான் பொய்யான கூடு. மனிதன் உயிரோ மனிதன் கண்ணுக்கு தெரியாத காட்சி.
ஏய் என்ன இந்த தினேஷ் கூப்பிடுறான்.
ஐயா வாலிப வயதினிலே சந்தோஷ கோலம்.
யார் சின்ன பையன் வாலிப வயதினிலே சந்தோஷ கோலம்.
ஐயா இந்த வாலிப வயதினிலே சந்தோஷ
அவன் என்ன நம்மள பார்க்கல.
யார உன்ன பாக்கல
கோலம்.
அவன் தான் கால் சுத்திட்டு வந்தான், பார்த்துருப்பான்.
மனிதன் தள்ளாடும் வயதினிலே தடி ஊன்றும் காலம்.
என்ன பிரகாசம் பார்க்கல.
மனிதன் தள்ளாடும் வயதினிலே தடி ஊன்றும் காலம். மனிதன் உயிரும் கண்ணுக்கு தெரியாது.
மனிதன் கண்ணுக்கு தெரியாத காட்சி. இந்த உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கூடு. மனிதன் உயிரோ நம் கண்ணுக்கு தெரியாத காட்சி.
ஐயா சம்பாதித்து வைக்காது பட்டினியா சேர்த்து.
சம்பாதித்து வைக்காதே பட்டினிய சேர்த்து.
ஐயா சம்பாதித்து வைக்காது பட்டினியா சேர்த்து. நாளை பாடையிலே காத்திருக்கும் தென்னை ஓலை கீற்று நமக்கு பாடையிலே காத்திருக்கும் பச்சை ஓலை கீற்று மனிதன் உயிரோ.
டேய், இங்க பாரு, நீ சொல்றது எல்லாருக்குமே தெரியும். மந்தத்துல இருந்து பத்தாயிரம் வாட்டி சொல்லிட்டேன்.
இந்த உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கூடு மனிதன் உயிரோ நம் கண்ணுக்கு தெரியாத காட்சி.
ஐயா இந்த மக்கள் எல்லாம் கூடிக்கொண்டு மாலை ஒன்று போட்டு
மக்கள் எல்லாம் கூடிக்கொண்டு மாலை ஒன்று போட்டு
ஐயா இந்த மக்கள் எல்லாம் கூடிக்கொண்டு மாலை ஒன்று போட்டு நமக்கு மேளங்கொட்டி ஆடிடுவார் இந்த நடுத்தெருவில் கூட்டு.
ஜேசிபி செஞ்சாரு அவரா அந்த லாஸ்ட்ல ஜேசிபி இருக்குதா இல்லையா?
நமக்கு மேளங்கொட்டி ஆடிடுவார் இந்த நடுத்தெருவில் கூட்டு மனிதன் உயிரோ.
இது போட்டு போனாங்க பாய் ஆளை கவுண்டர் தாத்தா.
கண்ணுக்கு தெரியாத காட்சி.
ஏ
இந்த உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கூடு மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காட்சி.
ஐயா இந்த கட்டையை கழுவியதோ தல்லாவை போட்டு.
கட்டையை கழுவி எங்கே தலாவை போட்டு
ஐயா இந்த கட்டையை கழுவியதோ தல்லாவை போட்டு நம்மை பத்து பேர் தூக்கி வைப்பார் அந்த பாடையில சேர்த்து.
ஜேசிபி வந்து நல்லா இருக்கும் கலகலன்னு.
நம்மை பத்து பேர் தூக்கி வைப்பார் அந்த பாடையில சேர்த்து மனிதன் உயிரோ.
கண்ணுக்கு தெரியாத காட்சி. இந்த உடல உயிரம் சேர்ந்ததுதான் பொய்யான கூடு மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காட்சி.
ஐயா ஆறடி குழிதண்ணிலே மண்ணை அள்ளி போட்டு.
ஆறடி குழிதனிலே மண்ணையடி போட்டு
ஐயா ஆறடி குழிதண்ணிலே மண்ணை அள்ளி போட்டு நம்மை பெண்டு பிள்ளை எங்கிடுவார் இந்த நடுத்தெருவை பார்த்து, நம்மை பெண்டு பிள்ளை எங்கிடுவார் இந்த நடுத்தெருவை பார்த்து மனிதன் உயிரோ.
ஒரு மாதிரி
இந்த உடல உயிரை ஒட்டியிருப்பது பொய்யான
இந்த மாதிரி பாட்டு நிறைய ஒரு கூட வச்சாங்க. திருப்பி இப்படி அடி.
ஐயா இத்தனையும் எண்ணாத இந்த மனிதனின் நாடல்,
இத்தனையும் எண்ணாதே மனிதனில்
ஐயா அத்தனையும் எண்ணாத இந்த மனிதனின் நாடல் அறிந்து நன்றாய் பாடுகின்றேன் தசரதர் பாடல், அறிந்து நன்றாய் பாடுகின்றேன் தசரதர் பாடல்.
நியாயம் தெரியுதுடா. ஏண்டா நியாயம் தெரியுது அது தெரியாத
மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத
அவரு உள்ள மட்டும் மாட்டினிப்பா இப்ப இங்க உட்காந்துக்கிறாரு, அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? இது வந்து பண்ணதுக்கு அப்புறம் அவரு வர்றாரா?
பிறந்தோம் பிறந்தோம் இருந்தோம் இறந்தோம்.
ஆமாம். ஆ இருந்தோம் இறந்தோம்.
ஒரு மனிதா பிறந்து விட்டார்.
ஆமாம் ஆமாமா.
மூன்று நாள் வாழ்க்கை. இந்த மூன்று நாள் வாழ்க்கையிலே நல்ல பேரும் புகழெடுத்து
ஆ ஆமாம். ஆ
பேர பிள்ளைகளாம் பெற்று நல்ல வளமாக பேரும் புகழ் சேர்ந்த வைகுந்த பதவி அடைந்த கோவிந்தசாமி.
பெற்றெடுத்து. ஆமாம். ஆ ஆமாம். கோவிந்தசாமி நாடகாசிரியர்.
ஆமா, ஆஹ் நாடக நடிகர், நாடக ஆசிரியர்.
ஆ ஆமாம்.
அவருடைய பாதத்திற்கும் கிராமத்திலே அமர்ந்திருக்க முடியாத பெரியோர்கள் சிறியோர்கள் தாய் தந்தமார்கள் எரமலூர் கிராமத்திலே அமர்ந்திருக்க முடியாத
சைலண்ட். ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
ஏய், அதை வந்து
பெரியோர்கள் சிறியோர்கள் தாய் தந்தமார்கள்
ஆமாம்.
பிடிச்சிக்கிற மாத்திக்கோ.
வாலிப நண்பர்கள் அனைத்து உலகளுக்கும்
ஆ
பழைய
நம்ம
உள்ளங்களுக்கும்.
உங்களுக்கு
செஞ்சி கம்பெனி இருக்கே செஞ்சி ஸ்ரீ திரௌபதி அம்மன் நாடக சபா சபாயில் உள்ள ஆசிரியருடைய பாதத்திற்கும் உமக்கு நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். பாதத்திற்கும். ஆமாமா.
அப்படி இருந்தாலும் சுபோஜயம் நல்லூர் எரமலூர் கிராமத்திலே சந்தி ஒன்று
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
ஆ ஆமாம் கூட பிறந்த சகோதரா இருக்கும்படியான
சைலண்ட். ஆ ஆமாம். ஆமாம்.
சரத்குமார் சொல்ல முடியாத தான் அவர்கள் நமக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ஐம்பத்தி ஒரு ரூபாய் சுபோஜயம்.
ஆமாம். ஆ சுபோதயம்.
ஏ நல்லூர் கிராமத்திலே நாட்டாமதாரு யாரு அர்ஜுனன் ஆட்டார் சொல்ல முடியான அர்ஜுனன் ஆட்டார் அர்ஜுனன் ஆட்டார் சொல்ல முடியாத தந்தையானவர் எனக்காக கொடுத்து கொண்டாடப்பட்டது ஐம்பத்தி ஒரு ரூபாய் சுபோஜயம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். சைலண்ட். ஆ ஆ ஆ ஆமாம். ஆ சுபோதயம்.
அவர் வாழ்க்கையிலே இந்த கோவிந்த் கோவிந்தசாமி ஐயா அவர்கள் அவங்களுக்கு நல்ல ஒரு அருளும் பொருளும் தருமாறு அவரை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆமாம். ஆமாம்.
சுபோஜயம்.
போதயம்.
இந்த தினத்தில் கணவரை பார்க்க வேண்டும்.
ஆமாம், பார்க்க வேண்டும்.
எப்படி காலையில் எழுந்ததும் காலை கடன் முடித்துவிட்டு வாழையார் குங்குமத்தில் வாப்பிலிட்டு சோலையில் புகுந்து நாள் மலர் எடுத்து தன் நாயகனை ரசிப்பார்.
ஆ ஆமாம், முடித்துவிட்டு. ஆமாம் ஆமாம்.
செல்வ பதிவு சீர்னா பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம்.
கல்லானால கணவர் உள்ளானால புருஷன் சொல்ல பழமொழிக்கு ஏற்றவாறு என் கணவரே கண்கண்ட தெய்வமா வாழ்ந்து வருகிறேன்.
கணவன் சைலண்ட். ஆ ஆ
இன்று தினத்தில் கணவரை பார்க்க வேண்டும்.
ஆமாம்மா, பார்க்க வேண்டும்.
சீக்கிரமாக ஓட்டோட்டமாக ஓடி சொல்லிட்டு வரியா?
ஆ ஆகட்டும்மா. மகாராஜா
ஏன்டா எப்ப போயிட்டா சொன்ன?
வந்தங்க, எம்மா இருந்தாலும் போய் வந்தங்க.
சீக்கிரம் வர சொல்றான்.
என்ன சொல்றாங்க?
ராணியம்மா, மகாராஜா வரும்படி
ஓ எந்த ஆசை உள்ள எனது சாமி
கண்ணே இந்திராணி,
ஐயா பாதாதாரி தானம் ஐயா பாதாதாரி தானம் பாதாதாரி தானம் பாபவி மோசனம் ஆதரி எந்தனை ஆதரி பாதாதாரி தானம் பாபவி மோசனம் ஆதரி ஆதரி ஐயா ஆதரவாகவே அடிமலர் போற்றி ஆதரவாகவே அடிமலர் போற்றி சாமி ஆதரவாகவே அடிமலர் ஆதரவாகவே அடிமலர் போற்றி கோகில மலர் கொண்டு கோகில மலர் கொண்டு கோதையார் பதம் பணிந்தேன். சாமி, எங்கள் பாதத்தில் ஆசை மணிவார்க்கிறேன் இந்திராணி கோடி கோடி நமஸ்காரம்.
இந்திராணி,
எழுந்துரு.
அடியன் வண்ண பசங்கிரியே கண்ண மாதர்களாசியாரே, அடி வண்ண பசங்கிரியே கண்ண மாதர்களாசியாரே, அடி உன்னிடமா மயிரே கண்ண உத்தவிய வாழி, அடி உன்னிடமா மயிரே கண்ண உத்தவிய வாழி, அடி உத்தவிய வாழி. சரி, கூப்பிட்டவங்களுக்கு ஓட்டோட்டமாக ஓடி வந்து பலியாகி மன்னவர் அத்தாரே என்று என் பாதத்திலே
சாமி ஆமாங்க. ஆ
நாங்கள் வாங்கிட்டு திரும்பி தானே
பணியினாலே,
அணிந்ததினால்
வெறுப்பாகுது.
ஆண்டவன் அனுகிரகத்தினாலே, அம்மனுடைய ஆசீர்வாதத்தினாலே, இந்த பெரியோருடைய புண்ணியத்தினாலே பூவோடு பொட்டோடு மஞ்சள் குங்குமத்தோடு ஒரு காலத்துக்கு வாமா.
அனுகிரகத்தினால் ஆமா புண்ணியத்தினால் சாமி ஒரு கருத்து கேட்கலாமா?
கேளு.
ரெண்டு
ஐயா
ஆ கூட கொஞ்சம் லைட்டாக பட்டியோட தேன் மட்டும் நல்லா கப்பா
ஐயா
.
அந்த ஜாதியை விந்தையாகவே சுவாமி உரியாளம் இல்லாமல் பல தாதி பெண்களை விடுத்து ஆசநாயகி என்று அணி வர வேண்டும் என்று சபையில கூப்பிட்ட கருத்து என்ன சாமி?
எப்படி? ம் ஓஹோ, அந்த சமாச்சாரம் உனக்கு தெரியாது.
ஆமாங்க.
சொல்றவா? நான் அறிவிப்பேன் உனக்கு
மச்சான் லாஸ்ட் வரல அவனா
நான் அழைத்தாரோ நான் அறிவிப்பேன் உனக்கு. நான் அறியத்தாரியே சொல்லேன். நான் அறியத்தாரியே சொல்லேன். மாமாயிலே அடி மாமாயிலே, அந்த தேதியை விந்தையாகவே, அந்த தேதியை விந்தையாகவே, அந்த தேதியை விந்தையாகவே அறிய உனக்கு தெரியாது.
என்னங்க என்ன காரணம் சொல்லுங்க.
ராணி, ஒரு விசாலம் உன்னை கைக்கு ஒரு மாசமா வைத்தியம் பண்றேன், காலு வைத்தியம் பண்றேன், கோட விட்டாடி.
சரிங்க.
இந்திராணி, நான் எதற்காக எடுத்தேன் என்றால், ஏற்கனவே நமக்கு அரக்கர் பயம்.
ஆ எதற்காக? ஆமா,
அரக்கர் பயம் என்றால் அந்த தாரகன் சூரபத்மன் சிங்கமுகன் அசுமிகன் சொல்ல முடியாத அரக்கர் ஓடி வருவது, அடியோதண்டம் அடிக்கிறது.
ஓடி வருவது. ஆ
அவர்களுக்கு பயந்து மேகத்துல மயிலா குயிலா மறந்து வாழ்ந்தோம்.
ஆமா சாமி, இந்த பயம் கிடையாது.
இன்னைக்கு அந்த பயம் கிடையாது. அது யாரால?
யாராலே?
கைலாயமே கோயிலாக விட்டிருக்க முடியாது.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினோரு ஏற்றப்பட்ட சிவபெருமான், அவர் ஆறு மணியே உட்படுமான முருகப்பெருமான், அவர் கையில் இருந்த சக்தி வேளாலை அரக்கர்கள் கொண்டு குவித்து விட்டார்.
ஆமா. ஆ ஆ ஆமா, சக்தி வேளாள. ஆமாங்க.
இன்னைக்கு அரக்கர் பயம் கிடையாது.
முருகப்பெருமான் யாரு? முருகப்பெருமான் யாரு? நம்ம மரும பிள்ளை.
மரும பிள்ளை அதுதான் பெண்ணை கொடுத்துக்கிறோம் இல்ல, தெய்வானை கொடுத்துருக்கிறோம்.
ஆ அசுர. ஆமா, வியாபார சுகவாழ்வு சுகவாழ்வு தீர்த்ததுனால்.
ஏன்னா அவருக்கு நமக்கு உறவு வேணும் என்று தெய்வானையை அங்கே கொடுத்துருக்கிறோம்.
ஆமாங்க, கொடுத்துருக்கோம்.
நம்ம மருமனுடைய அருளினாலே அரக்கர் பயம் கிடையாது.
ஆமா, இருவருமாக.
அதனாலே முப்பத்தி ரெண்டு மணி சிம்மாசனத்திலே நாம் சதிபதியோடு அமர வேண்டும்.
ஆ ஆமா, அமர வேண்டும்.
யார் வராங்க என்ன பண்றாங்க பார்ப்போம்.
ஆ
ஆனா கையில வச்சா இருந்தது அரக்கர் பயமே கிடையாது.
ஆ ஐயா உந்தனிடா இஷ்டம் போலே மன்னா மன்னா உந்தனிடா இஷ்டம் போலே மன்னா மன்னா வண்டி என்னங்க, கணவர் வார்த்தை சொல்லும்படி.
மனைவி தடுத்த வாக்கு பேசுறது கிடையாது.
இது வரைக்கும் கிடையாது.
இதுவரை அமருவோம்.
இரவு கனவு பொறுத்து இல்ல. அமர்வோ யார் வருவா?
கேளுங்கள் சபைகளே, தெய்வ இந்திரன் இந்திராணி இருவருமாக சதிவதிவா சிவதேசம் வந்திருக்க திருவுலகத்தை சுற்றக்கூடிய நாரத பெருந்தகர் சபைக்கு வருவாங்க.
நாராயணா என்னும் நாராயண.
உள்ள போயிடலாம். என்ன பாடு உள்ள போயிட்டான்.